ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. பூச நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம்னு சொல்லலாம். குரு வந்து உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் வந்து மகான்களுக்கு பிடிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த பூச நட்சத்திரம் வந்து ராகுவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இவங்க குடும்பத்தில் வந்து கோயிலுக்காக அர்ப்பணித்து கொண்டவர்கள், குறி சொல்பவர்கள், ரொம்ப இள வயதில் ஏதாவது ஒரு இயற்கை அல்லாத ஒரு மரணத்தை தழுவியவர்களும் இவங்க குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு தேவையில்லாத ஒரு வழியில் போனாங்கன்னா இவங்க வந்து மாட்டிக்கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் இவங்க எப்பவும் வந்து கருஞ்சீரகத்தை வந்து ஒரு கஷாயமாக்கி குடித்து கொண்டு வரணும். இவங்க குடும்பத்திலேயோ இல்லது இவங்க அம்மா வகையிலையோ அப்பா வகையிலையோ இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அந்த பூசம் தான் புத்து அமைப்பு. அதனால தான் இந்த ஒரு மருத்துவ ஆரோக்கிய குறைபாடும் இவங்களுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வணங்க வேண்டிய சித்தர் பார்த்தீங்கன்னா கமலமுனி சித்தர். இந்த கமலமுனி சித்தரை வந்து நீங்கள் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவருடைய ஜீவசமாதி வந்து திருவாரூரில் இருக்குது. திருவாரூருக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்குது? திருவாரூரில் பிறந்தாலே முக்தி, காசியில் இறந்தாலே முக்தி, ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. அப்பேற்பட்ட சிறப்புடைய திருவாரூரில் தான் இந்த கமலமுனியுடைய ஜீவசமாதி இருக்குது. அங்கு சென்று வழிபடும் பொழுது இவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை காணலாம். இவங்களுக்கு வந்து ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு சாதகமாக எல்லா காரியங்களையும் ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா இவங்க பயன்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த நட்சத்திரமும் நட்சத்திரக்காரர்களும் இவங்களுக்கு வந்து எப்பவும் வந்து ஒரு ஃபேவரபுளாக இருக்கிறாங்க. இவங்க இந்த எளிமையான வழிபாடுகளை வந்து எப்பவும் பின்பற்றி இவங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.